அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கைகூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏற்று. இந்த இனிமையான ஒரு காலை பொழுதுல தனக்கே உண்டான ஒரு எளிமையும் பெருமையும் மாட்சிமையும் மகிமையும் கருணையும் தயவும் ஒரு உருக்கமும் உடைய அந்த ஒரு நடையிலே இந்த பெல்ஸ் கிரவுண்ட் என்று சொல்லக்கூடிய வள்ளலார் அருள்மாளிகையில வள்ளலார் பெரும் தொண்டராக இருந்து நமது பாலதண்டபாணி ஐயா அவர்கள் தொன்று தொட்டு தனது சக சன்மார்க்கிகளையும் உடன் வைத்து, உடன்பிறவா அனைத்து சகோதரர்களையும் உடன் வைத்து, சன்மார்க்கிகளையும் உடன் வைத்து இந்த மாதம் தவறாது இந்த பூச நிகழ்வையும் இடையிலே வரக்கூடிய அத்தனை சன்மார்க்க நிகழ்வுகளையும் தடையின்றி குறையின்றி உருக்கமாக உணர்ச்சி பூர்வமாக மிகவும் எழுச்சியாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு பின்புலத்திலே எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் ராமலிங்க அடிகளார் வள்ளல் பெருமானார் அவர்கள் உடனிருந்து ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்கிறார் என்பதுதான் சாட்சாத்தரமான ஒரு உண்மையாக இருக்கிறது. அடியனையும் மாதம் தவறாமல் அனைத்து நிகழ்வுகளும் இந்த எளியனையும் இந்த சிறியனையும் சமயபுரத்திலிருந்து அழைத்து வந்து எனக்கும் அந்த எனக்கு உண்டான ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்து வாழ்க்கையிலே வளர்ச்சியும் கொடுத்து இந்த சன்மார்க்க சபைக்கு நீ வந்து தொண்டு செய்ய வேண்டும், உன்னுடைய சொற்பொழிவு மூலமாக நீ சேவை செய்ய வேண்டும் என்று பணித்தமைக்கு எல்லா வல்ல குருநாதருக்கு எனது சிரம் தாழ்த்தி அந்த ஒரு நன்றியை பாதகாணிக்கையாக செலுத்திக் கொள்கிறேன். இன்று வந்து வள்ளல் பெருமானார் அவர்கள் தர்மசாலையை துவக்கி வைத்த நாள் என்று அருமையான நாளாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த அருமையான தினம் இதற்கு முன்னால் பேசிய சன்மார்க்கிகள் அனைத்தும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் புலவர்களும் அறிஞர்களும் பேராசிரியர்களும் தமிழ் ஆர்வலர்களும் அத்தனை சகோதரிகளும் தாய்மார்களுமாக சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை இன்று எடுத்துக்கொண்டிருப்பதனுடைய நோக்கம் அந்த தர்மசாலை என்று சொல்லக்கூடிய தர்மம், அதற்கு ஒரு சாலை, குற்றம் புரிபவர்களுக்கு திருத்தும் சாலை. அது சிறைச்சாலைன்னு வைக்கிறாங்க, அப்படி வைக்கக்கூடாது, பாவம். என்ன சொல்றீங்க? சிறைச்சாலைன்னு சொல்லக்கூடாது. சிறைங்கிறதே ஒரு அவமான பேரா இருக்குது. அந்த அவமான பேர்ல திருத்தும் சாலைன்னு வைக்கலாம் எதிர்காலத்துல. ஏன்னா திருத்தும் சாலை அப்படி பல சாலைகள் இருக்கு. குற்றம் புரிவு திருத்தும் சாலை, தர்மம் செய்வதற்கு தர்மசாலை என்று வள்ளல் பெருமானார் தான் அதை ஆரம்பிச்சு தர்மசாலைன்னு ஒன்று துவக்கி வடலூர்ல கண்ணனையா சொன்ன மாதிரி அந்த ஒரு அணையா நிரப்பாக அந்த நெருப்பை ஏற்றி வச்சு, அந்த அடுப்பை ஏற்றி வச்சு பசி பிணியெல்லாம் அது பாருங்க எவ்வளவு அழகா சொல்ல இருப்பாங்க. பசி பிணி, அது ஒரு நோய் தாங்க. அது அதாவது உடனிருந்தே வருது, பிறவியிலிருந்தே தந்தை தாயினுடைய கருவிலிருந்தே நம்மளுக்கு அது தோன்றிருக்கு. கருவிலேயே நம்மளுக்கு பசிக்குதா இல்லையா? அப்ப அம்மாவுடைய அந்த தாயினுடைய அந்த தொப்புள் கொடி வழியா அந்த சத்தை வந்து அதை எடுத்துக்கிட்டு தான் வளர்ந்து வருது. இதுதான் உண்மை. அந்த விதையை பக்குவப்படுத்தி வளர்க்கும் சக்தி எங்க இருந்து வருதுன்னா தாயினுடைய கருவறையில இருந்து அந்த கருவறைக்கு அந்த தொப்புள் கொடி வழியா போகுது. தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றாங்கல்ல, அது அன்னை தாங்க. அந்த ஆதிபரா சக்தியா அன்னை வந்து தரக்கூடிய அதான் அருப்பெரும் ஜோதி, அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருப்பெரும் ஜோதின்னு சொல்றாங்க. அந்த அருப்பெரும் ஜோதி என்பது தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் சர்க்குருவாகவும் மௌன குருவாகவும் தவசியாகவும் ரிஷியாகவும் முனிவர்களாகவும் சித்தர்களாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும் சகல உயிர்களாகவும் அப்படி விரிக்கிறார் வள்ளல் பெருமானார். விரிப்பு எப்பங்க போகுது பாருங்க. இந்த கையை இப்படியே விரிக்கிறார். இதுங்கிட்டு போனா தெக்க போகுது, இது போனா வடக்க போகுது, இந்த கால் வந்து அதல பாதத்துக்கு கீழே எங்க போகுதுன்னு தெரியல, இந்த சிரசு எங்க போகுதுன்னு தெரியல. இந்த விரிப்புல தான் எல்லாமே இருக்கு. இந்த விரிப்பு ஒரு விரிப்பு, ஒரு படுக்கை மாதிரி இருக்கு. இதுல சகல விருட்சங்களும் சகல உயிர்களும் சகல ஜீவன்களும் சகல கிரகங்களும் மண்டலங்களும் கோள்களும் மனிதன் உயிராக யானை சிங்கம் புலி அத்தனை உயிர்களும் இங்க வாழுது. இதற்கெல்லாம் அருளக்கூடிய அந்த ஜோதி யாரு? அருப்பெரும் ஜோதி, அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருப்பெரும் ஜோதி. அருளக்கூடிய ஜோதி அந்த ஜோதி வள்ளல் பெருமானார் அவர்கள். அந்த ஜோதியை தான் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்க இந்த தர்மசாலையை வடலூர்ல ரொம்ப உருக்கமா இரக்கமா கருணையா தயவா உயிர்களுக்காகவே ஒரு தர்மசாலையை நெருப்பு, அந்த நெருப்பை பத்த வச்சார். பக்குன்னு புடிச்சது. பட்டினத்தடிகள் சொன்ன மாதிரி முன்பிட்டத்தி முப்புறத்தில், பெண்பிட்டத்தி தென்னிலங்கையில், என் அன்னையிட்டத்தி அடிவயிற்றில்னு வச்சார். படார்னு பிடிச்சிருது, பச்சை வாழை மட்டை பிடிச்சது எரியுது. எவ்வளவு ஒரு பாருங்க. அதான் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் அந்த சக்திங்கிறது இருங்க. எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் இந்த காயத்தை கட்டுப்படுத்த முடியல. பலவிதமான ரோகங்கள், அந்த ரோகம் அந்த பிணி ஒண்ணு, உடல்ல பாஞ்ச பிணி ஒரு பக்கம், வயிற்றுல பசிப்பிணி, கொடுமையான பிணி. அந்த பிணிக்கு எதுவுமே ஆகாது. ஒரு நிமிஷம் சாப்பிடலன்னா உடம்பு கிடு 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 கிடுன்னு ஆடுதே. அந்த குடல் என்ன ஆட்டம் ஆடுது, ஆடுதா இல்லையா? ஆடி என்ன சாப்பிட்டனுங்க. அன்னைக்கு பாக்குறேன் தமிழ் சங்கத்துல ஒரு நண்பர், ஐயா சாப்பிடணும் நான் அப்படின்னாரு. வாங்க போலாம். கீழே போய் 2-3 வடையை வாங்கி கொடுத்து டீயை கொடுத்து போதாங்க நல்லா இருக்கு. அப்ப அந்த ஆட்டம் ஆடி ஆளை மயக்கம் போட்டு கவுக்க வச்சிருக்கு. அதுக்கு பேர் நீங்க திங்க முடியாதுங்க, சுய நினைவே போயிடும், அந்த பித்தம் மேலிட்டுரும், ரொம்ப ஓவர் ஹீட் ஆகி என்ன ஆகுனாக்கா வாந்தி வந்து கீழே படுக்க வச்சிடும். அப்போ பசி என்ற கொடிய பிணி, பசி என்ற கொடிய நோய், அந்த நோயை தணிக்கிறதான பெரிய ஒரு சக்தி. உலகத்துல பல கோடி பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, சுகம் இருக்கு, உடைமைகள் இருக்கு, காசு பணம் இருக்கு. அதெல்லாம் இருந்து என்ன பண்ண? காதர்ந்த ஊசியும் கடை வலிக்கு வராகான்னு பட்டினத்தடிகள் சொன்னாரே, அது வள்ளல் பெருமானார் அப்படியே தான் வாழ்க்கையில கடைபிடிச்சாரு. எப்படி பாருங்க, என்ன மாதிரி ஒரு கடைபிடிப்பு. அந்த கடைபிடிப்பு வந்து உருக்கமானது, கத்தி முனையில நடக்கிற மாதிரி ஒரு நடப்பு. அந்த நடப்பை அவர் எடுத்தார். எடுத்து அந்த ஜீவகாருண்யம்ங்கிற அந்த இதை போட்டுதான், அந்த சன்மார்க்க சங்கத்தை வச்சுதான் அவர் திறவுகோல் போட்டு மோட்சத்துக்கு அந்த முக்திக்கு போனார். பிறவா ஒரு நிலையை அடைஞ்சார். மரணமில்லா பெருவாழ்வு. அவருடைய இதுல மரணமில்லா, மரணமடையாமே போறது, அப்படியே போறது, உடம்போட அப்படியே போறது.
ஏன் என்னை கொண்டு போய் ஏன் சாமி முக்தி அப்படி தர்ற, இப்படியே கொடு எனக்கு, நான் இங்கேயே கடைபிடிச்சேன்னு இங்கேயே வந்துடுறேன், இப்படியே வந்துடுறேனாரு. அதை கொடுத்தாரு, சாதகம் பண்ணாரு, அடைஞ்சாருன்னு வைங்க. அந்த நூற்றாண்டுல அடைஞ்ச ஒரே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சித்தர் வாழையடி வாழையாக வந்த சித்தர் மரபிலே வந்தார் வள்ளல் பெருமானாருக்கு தான் அந்த ஒரு அருள் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி கிடைச்சதா எனக்கு தெரியல. நான் பல நூல்களை படிச்சு பார்த்தாலும் தெரியல, பின்னாடி கிடைச்சதா எனக்கு தெரியல. இந்த மாதிரி பற்றி எப்படி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அவருக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கு அந்த மாதிரி நிலை. ஆனா வள்ளல் பெருமானார் அன்னைக்கு உலகம் ஃபுல்லா வச்சு போட்டுறாங்க, தொழுகிறாங்க. அவர் கொள்கையில் எடுத்து எல்லாரும் அடியேன்னு பாருங்க, சிற்றடியேன்னு நான் பேசுறேன்னா கூட அதுக்கு அவருடைய அந்த ஒரு பற்று தான், அவர் மேல கொண்ட ஒரு பற்று, பாசம். இவ்வளவு நல்லா ஒருத்தர் வாழ் நூற்றாண்டுகள்ல ஒருத்தர் இப்படி ஆக்கி உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு, இதை எடுத்துக்க யாருமே இல்லையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டார், ரொம்ப இறக்கப்பட்டார், ரொம்ப கனிந்தார், கசிந்தார், உருகினார், உள்ளமே உருகினார். இவங்களுக்கு என்ன கூட என் சாமின்னு கேட்டார். கேட்கும்போது சாமி சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி உனக்கு கொடுத்துட்டேன், அந்த தகுதியும் திறமையும் இருந்தது, அவங்களுக்கு வேணும்னா அந்த தகுதியில அவங்க வரட்டும், அதை கத்து கொடுனார். அதை கத்து கொடுக்க தான் இந்த பாடல்களை அருட்பெருஞ்சோதி அந்த அகவல்பா இருக்குல்ல, அகவல்பா, அந்த பிரகாச அட்டகம் போக்குவரத்து அந்த நூல்களெல்லாம் எழுதினார். அந்த நூல்களை எழுதி அவர் ஏன் வச்சாருன்னா, இதை எடுத்து படிக்கணும், உயிர்கள்லாம் படிச்சு மாறி இப்படி வரணும் அப்படின்னு வச்சார். அது மாற்றம் வரணும் அப்படின்னு வச்சார். இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு எதுனா ஒரு சமூகம் அந்த மாதிரி உருவாகும், கண்டிப்பா யாருனாச்சும் ஒருத்தர் அந்த மாதிரி ஒருத்தர் உருவாகலாம். ஆனா வந்து எப்படி எந்த நேரத்துல எந்த மகான், எந்த ரிஷிகள், எந்த ஞானிகள், எந்த ஒரு அடியார்கள், இறைவனே வந்து உருவாகி கூட வரலாம். அப்படிதான் அவர் வந்திருக்கார். அவர் எப்படி போறாருன்னா, கையெழுத்து சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை அப்படின்னு தான் போடுறார். கையெழுத்து வந்து இப்ப சமயபுரம் ராஜேந்திரன் போட்ட மாதிரி அவர் சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை. அவர் பேரு முன்னாடி அவர் ஊரு போடல, வடலூர் போடல, சிதம்பரம் போட்டாருங்க. அந்த சிதம்பரத்தில் யார் இருக்கார்? ஆடிய பாதத்தோட இப்படி தூக்கிட்டு இருக்காருல்ல, அந்த சராசரம் வளர்ந்துட்டு அவரை பிடிச்சாரு, காலை பிடிச்சி சாமி இப்படி காலை பிடிச்சார், உருக்கமா பிடிக்கிறது. ஏன்னா நம்மளை நோக்கி பெரிய பாதகர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்களே, நரை திரை மூப்பு பிணி சாக்காடு கூடிக்கிட்டே போகுதே, எந்த நேரத்துல எங்க ஒரு அடி உழுகும், எப்படி கவிழ்வோம், எப்படி எழுந்திருப்போம், எதுக்குள்ள போவோம்னு சொல்லவே முடியல. அப்படி நிலையில்லாத ஒரு வாழ்க்கை நடக்குதே, எதனாச்சும் நம்பி இறங்க முடியுமா? என்கிட்ட பெட்டி பெட்டியா பணம் இருக்கு அப்படின்னாக்க அந்த காலகன் வராம இருப்பானா? அந்த கூற்றுவன் வராம இருப்பானா? அந்த காலன் வராம இருப்பானா? அந்த யமன் வராம இருப்பானா? அந்த தூதன் வராம இருப்பானா? கண்டிப்பா வருவான். உன்கிட்ட பணம் இருந்தா எனக்கு என்னய்யா, உன் கணக்கு முடிஞ்சு போச்சு, நீ பண்ண பாவம் இப்படி இருக்கு, வா போலாம், ரெக்கார்டு எடுத்துருவார். அப்ப வந்து பொருளை வைத்து தப்பிக்க முடியாது, உன் புகழை வைத்து தப்பிக்க முடியாது. நான் 30,000 விருது வாங்கியிருக்கேன், 75,000 ரெக்கார்டு வாங்கியிருக்கேன், தமிழ்நாட்டுல இல்ல பிரதம மந்திரிட்டே விருது வாங்கியிருக்கேன். அது எந்த மந்திரிட்ட வாங்கினா எனக்கு என்னய்யா, இதை கூட பெரிய மந்திரி ஒருத்தர் மேல இருக்காரு, அங்க வந்துதான் அவனு, வா போலாம், வா போலாம், என் கூட வான்னு புடிச்சு இழுத்துட்டு போறார். அப்ப மரணம் என்ற ஒரு பெரிய காலகன் நம்மளை நோக்கி விரைந்து வர்றான். அது எங்க இருக்குன்னா மறைப்பு போட்டு தேக்கிட்டார். அந்த அருட்பெருஞ்சோதி மறைப்பு போட்டு இப்படி கொடுத்தா உயிர்கள் வாழாது. ஆனா படைப்பு, அடுத்த வந்து காப்பு, அடுத்த அழிப்பு, அடுத்த மருளல், அதாவது வந்து மறைப்பு, அடுத்த அருளல். மறைக்கிறது, மறைப்பு திரை போட்டார். நாடகத்துக்கு திரை போடுறான்ல, நாடக அந்த கலைஞர்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு திரை இருக்கும். திரையை விலகுனா காட்சி நடக்கும். காட்சியில் நடிகர்கள்லாம் வந்து நடிப்பாங்க, போவாங்க, நாடகம் முடிஞ்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த நாடகம் நடந்துட்டு இருக்கு.
ஒரு பொம்மலாட்டம் நடந்துட்டு இருக்கு. இது மாயை தான். வள்ளல் பெருமானார் சொல்றாரு, வெத்து மாயைன்ட்டார். இந்த மாயையை நீக்கி நீ போகணும் அப்படின்னாக்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அந்த வந்து நீங்க வந்து அந்த பட்டுகளை துறந்து உயிர் கொள்ளாமை பண்ணி தர்மசாலை வச்சு உயிர்களுக்கு உணவு ஜீவரக்கம் பட்டு அவங்களுக்கு உணவு கொடுத்து, பசிச்ச வயிறு கண்ணனையா சொல்ல பசிச்ச வயிறு அந்த வயிற்றுக்கு உணவு கூட அப்படி கொடுத்து அந்த நிலையை மாத்தி உயிர் கொலை பண்ணாம இருந்தா அந்த நிலையில போனா அந்த நிலையை நம்ம அடையலாம் அப்படின்னு அதுக்கு வந்து அந்த முடிச்சு போட்டு சாய் போட்டு திறந்து அந்த வழிகாட்டினவர் யாருனாக்க ராமலிங்க அடிகளார் தான். இது வரைக்கும் பண்ணியிருக்கார். அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கதா சொல்றாங்க நம்ம பேர். ஆனா சாட்சாத் நம்ம கொஞ்ச காலங்களுக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு அவர் வாழ்ந்து எல்லாத்தையும் வந்து வழிகாட்டி போயிருக்கார். அந்த நெறிகளை வந்து பின்பற்றி போகணும் இந்த தர்மசாலா நாள்ல. அதான் ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். பக்கத்துல சாத்தியப்படுமான்னு நினைக்க வேணாம், எல்லாமே சாத்தியப்படும். நம்பிக்கை என்னும் நந்தா விளக்கு உள்ள வரையில் உலகம் நமக்குன்னு ஒரு புலவர் பாடுறார். நம்பிக்கை தாங்க. வள்ளல் பெருமானாருக்கு எப்படி சாத்தியப்பட்டது? அழுது அழுது புலம்பி புலம்பி உருகி உருகி கருகி கருகி இந்த கண்ணு வருடெல்லாம் தனியா கொட்டி அந்த மாதிரி துணியை போட்டு போத்திட்டு இப்படியே உட்கார்ந்ததுதான். என்ன சும்மா இருக்க மாட்டாரு இருக்க? ஒரு நிமிஷம் அழுதா பரவாயில்ல, 2 தரக்கா அழுதா பரவாயில்ல, 3 தரக்கா அழுதா பரவாயில்ல, 10 தரக்கா அழுதா பரவாயில்ல, சும்மாவே அழுதுகிட்டே இருந்தா ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து அழுதுகிட்டே இரு, எதிர மரணமில்லா பெருவாழ் கூடு, நான் எந்த நிலையில இருக்கேன் பாரு, நீ சொன்ன மாதிரி நடந்துட்டு இருக்கேன்ல, அப்ப எனக்கு கூட அப்படின்னு தாயாக தந்தையாக குருவாக வந்து பாத்தீங்கன்னா அப்படி சல்லாபம் பண்றார். அருட்பெருஞ்சோதியை பண்ணோம்னா உபத்தனம் தாங்காம அவர் வந்தார். பார்த்தாரு, அவர் வள்ளல் பெருமானா பார்த்தா அருட்பெருஞ்சோதி பார்த்தாரு, ஐயோ ராமலிங்க அடிகளார் விடமாட்டாராட்டுக்கு அப்படின்னு டக்குன்னு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்து என்ன பண்ணாரு, ஏப்பா ராமலிங்கம் என்ன வேணும் அப்படின்னாரு. ஆஹா அப்படின்னு கட்டி பிடிச்சார். சாமியை பார்த்தா அந்த இடத்துல நீங்க போயிட்டு இருக்கும்போது சாமி திடீர்னு வந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? வள்ளல் பெருமான் நான் தான் வள்ளலார்னு உங்களை வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல பின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓடி போய் கட்டி பிடிக்க மாட்டீங்க, நானே முத ஓடிடுவேன், எல்லாம் எட்டி போங்க, நான் முத போறேன், நான் தான் ஒரு சபையில சொற்பொழிவு பண்ணேன் அப்படின்னு ஓடியே போடுவேன். அந்த மாதிரி ஒரு அன்புங்க, அந்த மாதிரி ஒரு பிரேமன்னு சொல்றாங்களா, சுத்தமான ஒரு கள்ளம் கபடமற்ற நிலவுல கூட ஒரு கருப்பு இருக்கு. ஆனா வள்ளல் பெருமானார் ராமலிங்க அடிகளாருடைய இதயத்துல ஒரு சின்ன கருப்பு கூட தூக்கி போட்டாரு சாமியை, தர்மசாலையை நீ நடத்து, இனிமே நான் நடத்த மாட்டேன். சொத்து வந்தது, பெரிய ஒரு நிலம் வந்தது, இது எனக்கு எதுக்கியா கொண்டு கேணியில போடு, இதெல்லாம் இது எனக்கு தேவையே இல்லை, எனக்கு என்ன வேணும்னா அன்பு வேணும், தயவு வேணும், கருணை வேணும், ஜீவ இறக்க வேணும்னார். எல்லா ஜீவன்களும் கவலைப்பட்டார். அதை நம்ம பண்றோமா? பண்ணவே இல்லையே. அது உயிர் கொலை பண்ணி சாப்பிட்டுட்டு தானே என்ன நடைமுறை நடந்துட்டு தானே இருக்கு. ஒரு பக்கம் பேச்சு இப்படி வருது, புலவர்களும் சொற்பொழிவாளர்களும் ஆன்மீக அறிஞர்களும் ஒரு பக்கம் இப்படி பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா ஒரு பக்கம் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் நின்னாதான் உலகத்துக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். அதை நிப்பாட்டுறவங்க யாரோ நிப்பாட்டி அந்த நிலையிலேயே கடுமையா போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த மாற்றம் வரலாம், கண்டிப்பா வரும், 100% வரும். சத்தியங்கிறார் ஐயா, சத்தியம் செய்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது எப்படின்னா அந்த சத்தியம் பாருங்க எப்படி சொல்றாரு பாருங்க. சுத்த சிவ சன்மார்க்கம் எங்கும் விளங்கும் தெலுங்கும், ஏன்னா செத்தவர்கள் எழுந்து நடம் புரிந்திருப்பார், நீ உற்ற வார்த்தை உரைக்கும் பழிக்கும். என்ன சொல்றீங்க? சத்தியம் செய்கின்றேன்.
ஏன்னா அந்த ஜீவ தெய்வம் நீ கையில எடுத்துக்கங்கிறார். அப்ப நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த தர்மசாலை நாள்ல ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும்னா, அந்த துவக்க நாள்ல வந்து இன்னைக்கு கோலாகலமா பாத்தீங்கன்னா எவ்வளவு நாளா அழகா தனக்கே உண்டான பாணியில எத்தனை பேர் வந்தாலும் வச்சு அழகா இந்த மாதிரி நெறிமுறைகள் பாருங்க. நானும் எவ்வளவு மண்டங்கள்லாம் கடந்து போயிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமா, ரொம்ப பெருமையா, ரொம்ப அடக்கத்தோட, ரொம்ப பவ்யமா, ரொம்ப ரம்மியமா, ரொம்ப வந்து அழகான முறையில அன்ன உபசரி பண்ணி கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு 12:30 மணிக்கு மேல 1 மணிக்குள்ள வழிபாடு பண்ணி தண்டபாணி ஐயா எந்த விதமான சப்தம் இல்லாம பின்ட்ராப் சைலண்ட்னு சொல்றாங்களா, ஒரு நூல் உழுதா கூட ஒரு பின்னு உழுதா கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருக்க இடமே தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லி எல்லாத்தையுமே முடிக்க விட்டுட்டு இருக்க இடமே தெரிஞ்சு இல்லாம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இது ஒரு பெரிய சக்திங்க. நம்ம திருச்சி மண்டலத்துல, தமிழ்நாட்டுல, இந்திய திருநாட்டுல இந்த சபை பார்த்தீங்கன்னாக்க எவ்வளவு அழகா எவ்வளவு இடத்துல நல்லா அலைஞ்சு அந்த மாதம் தவறாம நிகழ்வுகள் டான் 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 எந்த காரியம் எப்படி நடந்தாலும் சரி, எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, எந்த கவலையில் இருந்தாலும் சரி, அது வந்து எங்கிட்டு இப்ப இருக்குன்னே தெரியல, தெரியாத அளவுக்கு இருந்தாலும் கூட இந்த நிகழ்வு கரெக்டா போகுது. அப்போ இது காரணம் என்ன, பின்புலங்கள் என்ன, எப்படி இருக்கு? இதுதான் வந்து வள்ளல் பெருமானார் வந்து ராமலிங்க அடிகளார் ஆட்களை வந்து தொண்டர்களை அனுப்பி அவங்களுக்கு அந்த அன்பு சிரத்தையும் செய்யக்கூடிய அவங்களுடைய மனசுல அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தெம்பையும் கையில கொடுத்து எல்லாத்தையும் என் முதலாக என்னை ஈராக வைத்து அவர்களை எல்லாம் தலையாக வைத்து இடையில் அனைவரையுமே வைத்து இந்த இயக்கத்தை நடத்துறாருன்னா அந்த குருநாதருக்கு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா என்று கூறி நம்ம எல்லாம் வருங்காலங்கள் என்ன பண்ணணும்னாக்க இந்த சன்மார்க்க நெறிகளை ரொம்ப எடுத்துக்கணும், யாரும் விட்டுறக்கூடாது. நம்ம வந்து கேட்டுட்டு நம்ம போறோம் அப்படி இல்லாம உங்களுக்கெல்லாம் வந்து குருநாதர் கண்டிப்பா தருவார். அதாவது குருவுடைய பாதங்களை விடாம புடிச்சு குரு தான் தெய்வமா இருந்து பண்றாரு. தெய்வம் நேரடியா வர்றதில்ல, குரு உபதேசங்கள்ல குரு வார்த்தைகள்ல அந்த குருவை பார்த்தாலே போதும் தெய்வீகம் வரும். டெய்லி ஒரு முகத்தை பார்த்துட்டு ஐயா எப்படி இருக்கேன், நான் சில காரியங்கள் செய்யணும், நான் முதல் தண்ணி தான் தருவேன். என் குழாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைப்புல தண்ணி சும்மாவே போயிட்டு இருக்கு, அதை எடுத்து வைக்கிறேன், போறவங்க தண்ணியை குடிக்கட்டும், தாகத்துக்கு தண்ணி குடிப்பாங்க. அதாவது பல கோடி தவம், யாகங்கள், தர்மங்கள், பார்த்தீங்கன்னா குதிரை யாகம், அந்த யாகம் என்னென்னமோ அஸ்வ யாகம் அதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் பசு தானம், இதெல்லாம் கூட உயர்ந்த தானம் எதுனாக்கா தண்ணீர் தர்றதான். பசிச்ச வாய்க்கு போகும்போது டம்ளர் தண்ணி வந்து அப்படி கைகளாக அழகா கொடுங்க. நம்ம அதில் ஒண்ணு நம்மளை யாரும் தள்ளி வச்சிட போறதில்ல. நம்ம ஜாதியிலையோ குலத்திலேயோ மதத்திலேயோ இனத்திலேயோ நம்ம யாரும் தள்ளி வைக்க மாட்டாங்க. யாரு வந்தாலும் சரி, பஞ்சமா பாதகன் வந்தாலும் சரி, 5 பாதகங்களையும் செய்தவன், பொய், களவு, காமம், இச்சை, ஏன்னா போகங்கள், இப்படி எந்த களவு எந்த பாதகம் பண்ணவங்க வந்தாலும் சரி, வந்து ஐயா தாகமா இருக்குங்க ஐயா அப்படின்னா டம்ளர்ல தண்ணி வந்து கொடுங்க. அதை விட பசிக்கிறியா சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேளுங்க. சாப்பிட்றேன் அப்படின்னாக்கா நம்ம வீட்டுல பழைய சோறு இருந்தா பானையில போய் 2 புடி நல்லா எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஊறுகாய் வச்சு அப்படி கொடுங்க. அது இல்லையா நீரார் தண்ணி இருக்கா அதை கலந்து கொடுங்க. இல்லையா என் கட்டிக்க வஸ்திரமே இல்லைங்க, கிழிஞ்சு போச்சு, நான் எப்படி போவேன், மானம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆனா மானம் என்ற அந்த பொருளை காக்க ஒரு மறைபொருள் உடை வேணும்ல அப்படின்னு உயிர்கள் கேட்காம கேட்கும். கேட்காம எப்படி கேட்கும் அப்படின்னா அந்த உருவத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். நடந்து போவாங்க அப்படியே சட்டை போட்டு ஒண்ணு விடலாம் அப்படியே கிரைமை பிடிச்ச மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உடல் இல்லைங்க, உண்மையிலேயே உடைகள் இல்லை, போட்டுக்க துணிமணி இல்லை, அவங்க ஆதரிக்க ஆளும் இல்லை. நம்ம மாதிரி ஒரு உயிர் தாங்க. நம்ம ஜீவன் எப்படி நம்ம உடம்புல இருக்கோ அதேமாதிரி ஒரு ஜீவன் தான், நம்ம மாதிரி ஒரு சக ஜீவன் தான். 2 கைகளோட கால்களோட சிந்தனையோட அப்படியே போகுது தெருவில் பாவம். அது யாரு பெத்த பிள்ளையோ என்னமோ அப்படி குலம் என்னமோ கோத்திரம் என்னமோ எங்க பிறந்தோ எந்த தாய் பெத்த பிள்ளையோ, நம்ம மாதிரி ஒரு தாய் பெத்த பிள்ளை தானே. அந்த பிள்ளை மேல நம்மளுக்கு இறக்கம் வர வேணாமா? வரலையேங்க அந்த இறக்கம். அந்த நாட்டுல எவ்வளவு கோடீஸ்வரங்கள் இருக்காங்களே, இந்த அறச்சாலையில இந்த தர்மசாலையில அந்த இறக்கம் இருக்கு. கரெக்டா பாருங்க, டானு பாருங்க, உணவு எல்லாம் டான் டான் டானு. இன்னும் சில பணிகள் சொல்லாம செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளும் வாழ்க்கையில உயர்ந்து பொருளாதாரத்தை குருநாதர் கொடுத்தாங்கன்னா 10 ஏழைகளை பாருங்க, தேடுங்க. ஒண்ணு வேணாங்க, என்னை எடுத்துங்க. காட்டூர்ல போய் இப்போ அம்மன் நகர்ல போய் ஒரு கோயில்ல முத்துமாரியம்மன் கோயில் சொற்பொழிவு பண்ணேன். வருஷா வருஷம் அங்கே சொற்பொழிவு பண்ண கூப்பிடுவாங்க என்னைய. போய் சொற்பொழிவு பண்ணேன். அப்போ இப்படி சபை நிறைஞ்ச ஒரு கூட்டம். என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 பேர் 300 பேர் இருக்காங்க. அந்த சபை கூட்டத்துல வந்து என் கால் நான் போட்டுக்கிட்டு போன செருப்பு அங்கேருந்து வந்து சொற்பொழிவு பண்ண வர்றது என்னை மைனூட்டா அந்த அம்மா நோட் பண்ணிருக்கு. அவர் பெரிய எம்ப்ளாய், ஒரு எம்ப்ளாய், இந்த நம்ம பழனியாண்டி ஐயா மாதிரி, நம்ம தண்டபாணி ஐயா மாதிரி ஒரு பெரிய பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர், வசதியான குடும்பம். அந்த அம்மையார் என்னை பார்த்து எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல. பார்த்துட்டு எங்க இந்த ராஜேந்திரன் வந்து போறாரே, அவர் கால் செருப்பு எப்படி போட்டிருக்காரு, உண்டு முடியுமா என்ன நூல் போட்டுல தச்சு போட்டு பார்த்துட்டு அந்த இறக்கம் நான் வாங்கி போடலாம், என்கிட்ட காசு இருந்துச்சு, எனக்கு டைம் கிடைக்கல. இந்த பாபு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், தமிழ் சங்கம் போவேன், அங்கே சொற்பொழி போவேன். அப்படி போகும்போது அந்த அம்மையார் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, கூட்டம் முடிந்து நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, அவரை கூப்பிடுங்க நாங்க. அவங்க கூப்பிட்டாங்க. போனேன். எதுக்கு இவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சா, என்னங்க அப்படின்னா, நீ வாங்க அப்படின்னா போய் பார்த்துட்டு அங்கே நின்று அந்த அம்மா கூப்பிட்டான். போன பார்த்தாக்க ஒரு செருப்பு எடுத்து வச்சு அந்த செருப்பு தான் இப்போ போட்டுருக்கு. அப்போ எவ்வளவு இறக்கம் பாருங்க. அந்த மாதிரி 1000த்துல ஒருத்தவங்க, 100ல ஒருத்தவங்க அந்த இறக்கம் இருக்குங்க. அப்படி ஒருத்தர் லட்சத்துல ஒருத்தர் வந்து கோடியில ஒருத்தர் உலகத்துல ஒரு உருவானவர் தான் வள்ளல் பெருமானார். அந்த இறக்கத்தை அதிகமாக்கினார், அப்படியே விரிச்சார், பெருசா கொண்டு போனார். ஒரு அணுவை வச்சு பெருசா விரிச்சு அன்பே நிலையா அமர்ந்துடுறது, அந்த ஒளியில பூந்து அப்படியே லயிச்சிடுறது. அப்படி லயிச்சு தான் அந்த இடத்த அவர் அடைஞ்சார் அப்படின்னு அதுல மாற்றமே இல்லை என்று கூறி வருங்காலத்துல நம்மளாம் அந்த நிலையை அடையணும். அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கங்க. யாரோ இன்னும் 1000 சொல்லுவாங்க. ஆனா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு மனசாட்சின்னு ஒண்ணு மனசுல இருக்குல்ல, மனசாட்சியில இறைவன் இருக்காருல்ல, அந்த மனசாட்சி நம்ம பயப்பட வேணாமா? இந்த நாட்டுல எவ்வளவு இன்னைக்கு வல்காட்டிஸ்லாம் நடக்குது நினைச்சு பாருங்க. ராமலிங்க அடிகளார் அந்த வல்காட்டிஸ்லாம் விரும்பினாரா? இந்த தீமைகளை விரும்பினாரா? எவ்வளவோ நடக்குது உலகத்துல, கண் கூட நடக்குது. பேப்பர்ல பாக்குறோம், படிக்கிறோம், ரேடியோ நியூஸ் கேட்கிறோம், டிவி நியூஸ் பாக்குறோம், எவ்வளவோ நடக்குது. பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும், இந்த சமத்துவமும் சமரசமும் இந்த நாட்டுல இல்லவே இல்லை கொஞ்சம் கூட. பெரிய மகான் பிறந்த இந்திய பூமியில பல சித்தர்களும் ஞானியில இந்த பிறந்த இந்த பூமியில இந்த மாதிரி நடக்கலாமா? இதுக்கு நம்மளாம் இடம் தரலாமா? அவர் ஏன் பாடி வச்சார்? யாருனாச்சும் ஒருத்தனாச்சும் இதை வந்து எடுக்க மாட்டாங்களா? இந்த நாட்டுக்கு சேவை செய்ய மாட்டாங்களா அப்படின்னாரு. எல்லாமே மாயாதாங்க. நீ கண்ணில் பார்க்கறது ஏன்னா இப்போ நண்பர் தான் ஒருத்தர் மெய்யாந்தான் வருவார், டீயும் வடையும் தின்னுட்டே இருப்போம். ஒரு நண்பர் இன்னொருத்தர் ஜெகன் ஃபேன்சிக்கார் வருவார், வாங்கய்யா லைப்ரரியில் டீயும் வடையும் சாப்பிடலாம் பாரு, கூப்பிட்டு பாரு, வாயா போகலாம் அப்படிமே வருவார். வந்து பேசாம இருயா, நீங்க ஒன்றும் பேசாம இரு. அவர் வந்து ஒரு வசதியான ஒரு டீயும் வடையும் வாங்கி தராரு, எனக்கே பசியா இருக்கு, என்ன நான் போய் சாப்பிடலாம் போனாக்க சூடா உளுந்த வடை போடுவான். ரெண்டு கண்ணை சிரிக்கிறாரு, சூடா உளுந்த வடை போடுவான். உளுந்த வடையை எடுத்து வச்சு பொடியும் சட்னி வச்சு அவர் சேட்டு சாப்பிடுவார். சாப்பிடும் நீ சாப்பிடுறா, எனக்கு பொடி பொடி வச்சு சாப்பிடுங்க. அவரு நல்ல வசதியானவர் வாங்கி தருவார். ஐயா வசதியானவர் வாங்கி தருவார். மையா வந்தார் பேசாம பின்ட்ராப் சரி சாப்பிடியாது பேசுறியா ஐயா அப்படிம்பாரு. ஏயா நீ காரியத்தை கெடுக்கிற என்ன பண்ண ஐயா எல்லாமே மண்ணு தானே ஒரு நாளைக்கு என்ன அப்ப நான் சொன்னேன், திங்கிறது மண்ணு, உடம்பும் மண்ணு, எல்லாமே மண்ணு தான்ப்பா. ஒரு நாளைக்கு எல்லாம் மண்ணு தான், மண்ணு தான் இப்படி மருவி போய் இருக்கு. இதை நம்ம உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. சொன்னாங்கன்னா, மண்ணு தானா, என்ன பண்ணலாம்னாக்கா நீ ஒன்றும் அதை மறந்துரு, அதே நினைச்சா வடை திங்க முடியாது, நான் திங்க மாட்டேன், அவரும் திங்க மாட்டாரு, என்ன அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தார். இன்னொருத்தர் வந்தார், அவருக்கு 2 வடை சொன்னார். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா சன்மார்க்கம் அதான் அப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னா, அதுதாங்க மறைப்பு போட்டிருக்குங்க. தெரிஞ்சா நம்ம ஓடி போயிடுவோம், தெரிஞ்சா நம்ம ஓடி போயிடுவோம். நாளைக்கு வந்து அதான் ஒரு அழகான ஒரு காமெடி கதை சொல்லுவாங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தா ஒருத்தருக்கு வந்து தூதன் சொன்னாராம், இந்த மாதிரி உன் கணக்கை எடுத்து பார்த்துறேன் சித்ராபுத்திரன், நாளைக்கு 10 மணிக்கு ஏன்னா 10 10:15க்கெல்லாம் இந்த பக்கம் போகும்போது தோப்பு பக்கம் ஒரு தேங்காய் உழுந்து நீ அங்கே இறக்கணும் அப்படின்னு இருக்குன்னாராம். ஐயோ தேங்காய் உளுந்து இறந்துருவான். மனைவிட்ட சொல்றாரு, எங்க தென்னங்குலைக்கு போகும்போது 10 மணிக்கு தேங்காய் உளுந்து நான் இறப்பானா, அந்த காலனே நேரில் வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லும்போது ஐயோ இறந்துருவீங்களா நீங்க அப்படின்னு என்ன பண்றது, இந்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இந்தியன் ஐஓபி பேங்க்ல 50 லட்சம் போட்டேன், உன் பேர்ல 60 பவுன் நகை ஸ்டேட் பேங்க்ல வச்சிருக்கேன், போத்தீஸ்ல துணிமணி ஸ்வீட்டு வீட்டு எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு நல்லா தின்னுங்க, நான் போயிடுறத பத்தி ஒன்றும் கவலைப்படாத. அது சரிங்க, எல்லாம் வச்சுட்டீங்க எல்லாம், அப்ப எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. பாருங்க இப்ப இன்னைக்கு இப்படி இருக்கு, புருஷன் செத்தா போதும், ஏன்னா புருஷன் செத்தா போதும் இங்க லெவல்ல இன்னைக்கு நாடு போயிட்டு இருக்கு. அப்படி போலாமா? அந்த அன்பு இருக்கு எனக்கு, ஐயோ நம்ம போக போறீங்களே அப்படின்னு. ஆனா அதுல அவர் என்ன பண்ணாரு, ஒன்றும் கவலைப்பட வேணாம், இங்க இருந்தாதான் மரணம் வரும். நல்ல கவனி, காலம் என்ன சொன்னா இங்கதான் மரணம் தோப்புக்குள்ள வருது, தேங்காய் உளுந்து சாவேன் 10:15 மணினார். நான் இங்க இருந்து நேரா உளுந்தூர்பேட்டை தப்பிச்சு போயிடறான்னு போனார். போனா கரெக்டா உளுந்தூர்பேட்டையில தான் அவருக்கு மரணமே. கண்ணனே தெரிய உளுந்தூர்பேட்டை மரணம். அப்ப மரணம்ங்கிறது மறைப்புங்க எல்லாமே. நம்ம கண்ணுல இப்படி பாக்குற மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே இந்த வெட்ட வெளியில சூட்சமாலாம் இங்கதான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. நீங்க பாக்குறீங்க இந்த இடத்துல தாங்க எல்லாமே இருக்கு. இங்க இருந்தா இதெல்லாம் உற்பத்தி ஆகுது, இவ்வளவு அண்ட சராசரமும் இதெல்லாம் உற்பத்தி ஆகுது, மறுபடியும் இங்கேயே புதையுது. இந்த உடம்பு மண்ணு தான். இதெல்லாம் சட்டை கிட்ட பேண்ட் எதையுமே நம்ப எல்லாம் திங்கிறது முத கொண்டு எல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகும், சார்ஜ் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆகும், சார்ஜ் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆகும், இப்படி ரொட்டேஷன் ஆகிட்டே போகும். எல்லாம் போயிட்டு கடைசியில் உடம்பே புட்டுட்டு ஒரு நாளைக்கு போயிடும். இதெல்லாம் போகர் சொல்றாரு. இந்த உடம்பு நீ எவ்வளவு காயகல்பம் சாப்பிட்டாலும், தங்க பஸ்பமே சாப்பிட்டாரு எம்ஜிஆர், அவர் கதை இருந்தாராம். பாவம் 2 கிட்னி அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப அவ்வளோ கடைசியில எம்ஜி ராமச்சந்திரன் நடிகர் கடைசி காலத்தை கஷ்டப்பட்டு என்ன பண்ணாரு, அவர் பக்கத்துல இவர் தலைவர் வந்து ரொம்ப அப்படியே 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் அப்படியே போகுதியா, போய் காப்பாத்தியானா பண்ருட்டி ராமச்சந்திரன் போக மாட்டான்ட்டார். நான் போலையா, பக்கத்துல போனா ஒரே வாடையா இருக்கு, ஏய் அவர் பணத்தை எவ்வளவு பணத்தை நீ தின்ன அப்படின்னா ஒருத்தர் பாவம் அருவார் கூப்பிடுறாங்க. இதுதாங்க, இதுதான் சரீர ரகசியம். இந்த சரீரம் ரொம்ப மோசமான சரீரம். ஒரு நாளைக்கு 3 வேளை வாடகை தரணும். குளிக்கலை அப்படின்னா ஒரே நாத்தம். அதோட நம்ம போய் பஸ்ல உட்காந்தா இன்னொருத்தரை பார்த்து நாத்தம் அடிக்குது எட்டி உட்காரியா, நம்ம உடம்புலயே 7 வண்டி நாத்தம் இருக்கு, அவரை பார்த்து நாத்தம்னாக்க அதுதானே, அதுல இருந்தாலும் அந்த உயிர்கள் ஜனிக்குது. போய் பாருங்க, காவிரி கரை ஓரமா சாக்கடை ஓடுது, அதுதான் தவக்கலை உருவாகுது, மீன் உருவாகுது, தூண்டி போட்டு அங்க இருக்க மீனை தான் அள்ளிட்டு வந்து விற்கிறான் வெளியே கழுவி. அப்போ உயிர்கள் எங்க பிறப்பிடம் ஆகுதுன்னா அந்த கிருமிகள்ல இருந்து, கிருமிகள் அந்த அழுக்குல இருந்தா உற்பத்தி ஆகுது. கடவுள் அப்படிதாங்க படைச்சு வச்சிருக்காரு. அதான் வள்ளுவர் சொல்றாரு என்னன்னா, விருப்பும் வெறுப்பும் இல்லாத தன்மை வேணும்பாரு.
ஆண்டவனுக்கு விருப்பம் கிடையாது, அருட்பெருஞ்சோதிக்கு விருப்பம் கிடையாது, விருப்பம் கிடையாது. ஒரு அகாரமா ஒருத்தர் வந்தார் அடைக்கிறோம் பார்த்தா முகம் ஒரு மாதிரி சிரிச்சாங்க. ஏன்னா அவர் மூஞ்சியை பாரியா சிரிக்காம என்ன பண்ணையோ அப்படி சொல்லாத, தப்பு தப்பு தப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி முகம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அறிவு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி சரீரம் இருக்கு. உன்னை அழகா படைச்சாரா, உன்னை கூட அவர் அறிவுல ஆழ்ந்து படைச்சிருக்கார். அது பார்க்கணும்ல. ஒருத்தர் துணுண்டு தான் இருக்கார் அகத்தியர், அவர் உருவத்தை பார்த்து நம்ம பழிக்க முடியுமா? அந்த சராசரத்தையும் ஆழ்ந்து வச்சிருக்கார். தென் திசையை சமதளப்படுத்தும் போது தென் திசை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்து வடதிசை உயர்ந்து ஏதோ இருந்ததா இருக்கும்போது சமநிலைப்படுத்துறதுக்காக என்ன பண்ணிருக்காரு, ஒரு திசை உயர்ந்து ஒரு திசை மாறி இருந்ததுக்காக யாரை அனுப்பலாம்னா அகத்திய பெருமானை கூப்பிட்டு அனுப்புறாரு. உருவத்துல இவ்வளவுதாங்க அவர் ஆளு, ஆனா உடம்பெல்லாம் சாஸ்திரம் அறிவு, அவ்வளவு அறிவு. அந்த மாதிரி துருண்டு இருக்காங்கன்னு பாக்காங்க. திருவாரூர் தேர் பெரிய தேர், உலகத்திலே ஆழி தேரும்பாங்க. அதை கடையாணி இந்த துருண்டு தான். நல்லா கவனிங்க, இந்த இவ்வளவு பெரிய ஆணி தான் இருக்கும். அது கழண்டுச்சுன்னா என்ன ஆகும்? தேர் திடீர்னு கீழே வந்துடும். அந்த மாதிரி தான் சமூகத்துல பண்புடையார் பட்டு உண்டு உலகு அஃதின்றேல் மண்புக்குள் மாய்வது மண்ணுன்னார் வள்ளுவ நாயனார். சிறந்த பண்பாளர்கள் ஒருத்தர் இருந்தா தாங்க அந்த உலகம் தப்புது. அதெல்லாம் கோடி பேர் இப்படிதான் இருக்கான். லட்சத்துல வேணும், கோடியில வேணும். ஐயோ ஆசைக்கு அளவே இல்லை. அதான் ஒரு மால்தஸ்னு ஒரு ஆடம் ஸ்மித்னு ஒரு பொருளாதார அறிஞர் சொல்றாரு, human limits are unlimited though number, you cannot fulfil all the wants in a time அப்படிங்கிறார். மனிதனுடைய ஆசைகள் எல்லையற்று இருக்குது, அதை ஒரே நேரத்தில் நீ வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, ஒன்னொன்னா ஃபுல்ஃபில் பண்ணலாங்கிறார். எந்த ஜென்மத்தில் அந்த ஆசை தீரும்? அதான் புத்தர் சொன்னார், அடிக்கடி கண்ணனையா பேசுவார் புத்தரை பத்தி, ஆசையே துன்பத்திற்கும் பிறப்புக்கும் அறிகுறின்னார். இதை கூட என்ன சொல்லணுமா? அதான் எல்லாத்தையும் திறந்துட்டு அவர் என்ன பண்ணாரு, ஒரு நாட்டுடைய ராஜாவே அந்த நிலை. துன்பத்துக்கு அடிப்படை என்னன்னா ஆசை தாங்க. அது எல்லையில்லாத ஆசை. பொண்ணு வேணும், பொருள் வேணும், மனம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும். அது வந்து அடங்காத இன்னொரு கார் வேணும், அதுக்கு பின்னாடி ஏரோப்ளான் வேணுமே, அதுக்கு பின்னாடி ஏரோப்ளான் வந்து ஐநா போகணும், அப்போ சிங்கப்பூர்ல படுத்துக்கிட்டே சாப்பிடணும். இந்த மாதிரி தான் ஒரு இப்படியெல்லாம் ஆசைகள் பெருகிட்டே போனால் எப்படி வாழ்க்கை வரும்? அதாங்க அட்டா, அதாவது எப்படி கேட்டீங்கன்னா ஒரு அளவு தான் எல்லாத்துலேயுமே. அட்டால் அளவறிந்து உண்க அஃதுடன் பெட்டால் நெடிதுய்க்குமாறு இருந்தார். அமிர்தமா இருந்தாலும் அளவோட தான் எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக போனால் உடம்பை பாதிக்கும். அதான் அளவு தாங்க, வாழ்க்கையே ஒரு அளவு தான். எதுலையுமே ஒரு அளவு லிமிட்டேஷன் வச்சு வாழ்க்கையை வாழணும். தர்மசாலை துவங்கின நாள் இந்த நாள் நீங்களும் இந்த இதை மனசுல வைங்க. வள்ளலாருடைய கோட்பாடம் எடுத்துக்கங்க முடிஞ்ச வரைக்கும். அதாவது ஒரு துவக்கம் ஒரு முடிவு இடைப்பட்டதான் வாழ்க்கை. அது எந்த அளவுக்கு இப்போ நம்ம போயிருக்கோம், எவ்வளவு தூரம் போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தூரம் போயிட்டோமா, போயிருப்போம் கண்ணன் சார், முடிவுக்கே வந்துட்டோமா? முக்கால்வாசி தூரம் அவருங்க சிரிக்கிறாரு. அப்போ வந்து முடிவு கொண்டு போறதும் முடிவு கொண்டு போறாம அதை முடிவு முடிக்காமே போறதும், முடிவு கொண்டு போறதும் முடிக்காமே போறதும் யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. நம்ம நினைச்சா முடிச்சுக்கலாம், நம்ம நினைச்சோம்னா முடியாமே கொண்டு போகலாம். முடியாம கொண்டு போறதுக்கு தான் வாழ்க்கைக்கு வழியை வந்து ராமலிங்க அடிகளார் சொன்னார். முடியாம போகணுமா முடியணுமா? முடியணும்னா உன் பாதையில போ, முடியாம போகணும்னா என் பாதையில வா அப்படின்னா. இப்போ எந்த பாதையில போகலாங்கிறத தர்மசாலை துவக்க நாள்ல நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம எல்லாமே எந்த பாதையில போவோம்னா வள்ளலார் காட்டிய பாதையில போவோம், போய் அந்த அருளை அடைவோம் என்று கூறி, ஏன்னா இது காரியம் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த வள்ளலார் அருள் மாலைக்கும் நமது பெரும்புலவர் தண்டபாணியாவுக்கும் தர்மசாலையுடைய பெரும் தொண்டராக இருந்து இங்கே செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் தண்டபாணியாவுக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மநேய அனைத்து வள்ளலாருடைய அடியார்களுக்கும் சன்மார்க்கிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிக்கும் அனைவருக்குமாக எனது சிரம் குவித்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒருத்தருக்கு அந்த ஸ்லோகத்தை சொல்லிடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்றே. வாழ்க வள்ளல் திருவடிகள்.